இல்லை சொல்லுங்க, உங்களுக்கு இங்கே வரைக்கும் எப்படி தோணுச்சு?
ஒண்ணும் இல்ல, கூகுள் சர்ச் பண்ணி மதுரையில வந்து எங்கெங்கெல்லாம் ஸ்பாட் இருக்கு அப்படின்னா சமணர் ஹில்ஸ், அழகர் கோயில், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றதுக்கு அப்புறம் கிடைச்ச ஸ்பாட் வந்து யானை மலை.
ஆ ஓகே. ஆ yanaimalai. yanaimalai last வரைக்கும் போகலையா? இங்கேயோ நிற்கிறீங்களே, இன்னும் மேலே தானே மெயினாக தான் இருக்குது
எங்களுக்கும் ஆசைதான்.
போலாம்னா நாங்கெல்லாம் ஃபுல்லா
இப்பயே போயிட்டா அடுத்தடுத்த ட்ரிப்ல போய்க்கலாம் மேல வரைக்கும்.
அப்படின்ற மாதிரி. மேலே சமணர் படுக்கையும் ஒரு தீர்த்தம் இருக்குது, மேலே சிவன் கோயில். இங்கே மேலே லாஸ்ட் எண்டில் சைடில் போகும்போது நீங்கள் அந்த இதெல்லாம் பார்க்கலாம், சமணர் படுக்கை அதெல்லாம். ஆனால் லாஸ்ட் ஏறும்போது ரொம்ப டேஞ்சராக இருக்குது, சப்போர்ட் இல்லை. சுபாஷ் நீ பார்த்துடா ஐயா சாமி. சுபாஷே
கத்துக்கோமா, அது
இல்லைங்க இல்லைங்க இருங்க இல்லைங்க, நம்ம வந்த பாதையில் தண்ணி இங்கிட்டு போச்சு,
கீழே
அங்கே தான் இருந்திருக்கோம். சரி ஓகே, இருங்க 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 ப்ரோ. இதில் ஏறுவோம், சூப்பராக இருக்குது.
பாருங்க, விஜய் பாய்ஸ் கலர் ஹெச் எதுவும் எடுத்துட்டு வாங்க.
நம்மளோட சுபாஷ் இப்போ இதில் தலைகீழாக தான் குளிக்க போகிறோம். இருங்க பார்த்து. இப்போ நம்ம வந்த பாதை தெரியுதா? இந்த இடத்துல ஏறணும், கொஞ்சம் தள்ளி போயிட்டோம்னா வலிக்கிறோம், கொஞ்சம் ரிலாக்ஸு.
4G போடணும்னா காசு கட்டணும் ப்ரோ.
மாறி பார்த்து வா.
இருங்க இருங்க.
ப்ரோ 4G போடணும்னா காசு கட்டணும் சொல்லிடுவேன்.
ஓகே,
சொல்லிடுவானா?
ஏய் நீங்கள் எனக்கு தள்ளி விட்டுறாங்கடா.
ஆனா மேலே ஏறுவோம்டா.
ஆ இப்படியே இருங்க பஸ்
இருங்க, மொதல் நான் ஏறிடுவேன். அது
ப்ரோ. இருங்க இருங்க இருங்க, நான் மேலே போய் கை கொடுக்குறேன், நீ இல்லைங்க ஒரு ஆள்.
ப்ரோ நாங்கள் ஏறி வந்த இடம் ப்ரோ.
ஆ ஓகே, கம் பார்த்து வாங்க.
ஏன் எடுக்கல? நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஆனில் தான் இருக்கு, பார்த்து தவந்தே இருங்க
நான் உன்னைய பார்த்துனே வருவேன்,
இருங்க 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 இருங்க. ஆ அவருக்கு பிடிக்கும். யா ஓகே, அவ்வளோதான் அவ்வளோ.
வந்துடுவேன் ப்ரோ.
இன்னுமே ஈஸி தான், இன்னுமே பேக் எடுத்து நான் ஓகே.
இங்கே இருந்தால் தனியாக அந்த அண்ணனை தனியாக ஒரு டெலிகிராம் குரூப்பை சேர்த்து விடு. அண்ணனா எடுத்து ஒரு ஃபுல்லாக டெலிகிராம் போட்டுலாம் ப்ரோ, பிரச்சனை இல்லை.
ம்
ப்ரோ எங்களுக்கு அப்படியே வாட்ஸ்அப்பில் போட்டு விட முடியுமா ப்ரோ?
ம்
நீங்கள் வீடியோ இல்லை இன்னைக்கே போட்டு விடலாமா?
ஏ இல்லை ஏ இல்லை இல்லை, டெலிகிராமை சேர்த்து விட்றான் அண்ணன், அப்போனா அழியாமல் இருக்கும்.
ம்
ஏய் போட்டுருங்க ப்ரோ, அப்படியே போகிற மாதிரியே போட்டு.
வாங்க வாங்க. ஓகே ஓகே, போங்க போங்க
இருங்க, நானும் கொஞ்சம் பயம் இல்லாமல் பார்க்குறேன்.
ப்ரோ. பார்த்து ஓகே, மெதுவாக வந்துக்குங்க.
முத மட்டமாக இருந்தால் சரி சொல்லலாம். ஆமாம் ப்ரோ,
நார்மலாக ஆன் பண்ணிட்டேன், சும்மா இருந்தால் அப்படி மட்டும் வச்சா போதும்.
ஏன் ப்ரோ இங்கிட்டலாம் கவர்மெண்ட் கம்மி இருக்காங்க.
கேட்பான் நீங்கள் யூடியூப்பில். ஆ யா ஆ அப்படியே ஆ அப்படியே ஓகே, ஆஃப் பண்ணாங்க. இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். நின்று போங்க ப்ரோ, ரிலாக்ஸ். ப்ரோ ப்ரோ உட்காந்து போங்க, உட்காந்து போங்க, உட்காருங்க, உட்காருங்க, ரிலாக்ஸா
வராரு வராரு.
உட்கா.
ஏய் ஏன் கஷ்டப்பா, ஏன் முடியாது, விழுந்துருவோம்டா.
ஏ இன்னொரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல
ஏறிடலாம், இறங்க முடியாது.
இதுக்கே
ஆ ப்ரோ ப்ரோ வச்சுக்கோங்க, நான் போகிறேன், நடந்துடுறேன். யா
வீடியோ முதல் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். எதுங்க ப்ரோ பழுக்குதா?
இது வரைக்கும் படிக்க வந்து
அப்புறம்
அப்படி சுற்றுங்க. யா ம் அடி மேலே தூக்கி ஸ்ட்ரைட்டா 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 மறுபடியும் சுற்றுங்க. ஃபஸ்ட்டு அதே மாதிரி வாங்க, சுற்றுங்க.
சரி
அதே மாதிரி சுற்றுங்க.
ப்ரோ, இது என்ன ரொம்ப நேரம் ஆகுது ஃபோட்டோ பிடிக்க.
ப்ரோ
ஓகே, ஃபோட்டோ ஷூட் எப்படி இருக்கு?
ஏதோ சுமாராக எடுக்கிறீங்க.
எப்படி ப்ரோ கட் பண்ணுறது?
ஆ
எப்படி உள்ள
கீழே வச்சு, இல்லை கீழே போடு. எங்கே இருந்து வருவாங்க? இங்கே சேஃப்டியாக தான் ப்ரோ இருக்கும். ஆ ஓகே, உட்காந்து ஓடி, உட்காந்து ஓடியே சன்லைட் தெரியணும் மெயினாக.
ஆனால் தெரியுது உங்கள் மூஞ்சி
மூஞ்சி தேவையில்லை நமக்கு, மூஞ்சிலாம் தேவையில்லை. நம்மளை யார் வாங்க? சன்லைட் நல்லா தெரியுதா?
அப்படியே கட் ஆயிடுச்சா ப்ரோ? ஆஃப் ஆயிடுச்சு.
அதுவே ஆஃப் ஆயிரும். இந்த இதில் வச்சு எடுங்க, வெர்டிகல் வச்சுடுங்க.
ஆ ப்ரோ,
நான் ஃபஸ்ட்டில் போய்க்கிறேன்.
நீ ஏறிட்டு இறங்கிடுவியா?
ஏறி இறங்கிடுவேன்டா.
இப்போ எடுக்கிறீங்களா?
ஆ, கரெக்டாக இருக்கு.
ஓகேவா? மலையெல்லாம் தெரியுதா?
ஆ
ஓகேவா?
ஆ ஓகே ப்ரோ.
இப்போ உங்களையும் அதே மாதிரி
நிறையா ஃபோட்டோ எடுத்துருக்கேன்.
இறங்கும் போது என்ன
ப்ரோ இப்போ எடுத்த வீடியோலாம் நாங்கள் ஏற்றிக்கலாமா?
ஏற்றுமாடா
கையோட குப்பை ஏற்றுறது ரொம்ப சிரமம்.
ஆ
ஏறுறது அதுலேருந்து ஃபோனில் மாற்றணும் ஆப் மூலியமா.
ஆமாடா.
ஆனால் டைம் எடுத்துக்கோ.
இல்லை நீங்கள் ரூமுக்கு போயிட்டு கூட வாட்ஸ்அப்பில் போட்டுடலாம்.
எங்கே ப்ரோ இருக்கு உங்கள் ரூமு?
இப்போ தானடா சொன்னார் இங்கே இருக்குன்னு.
இந்த கை நீட்டுல இந்த அப்பார்ட்மெண்ட் சின்ன 4500.
சரி சரி. எவ்வளோ வாடகை?
என்ன ப்ரோ ஒர்க்கு?
பிசியோதெரப்பி physiotherapy medical ஸ்டூடெண்ட்.
என்ன ப்ரோ? அதுனா அதுனா அது ஒர்க் பண்ண
ஏய், இதுடா நர்ஸு, இவர் நர்ஸு சொல்லுவாங்கல்ல, அது இது ஆம்பளை எனக்கு.
பிசியோதெரப்பினா என்ன கேட்குற சொல்லுமா ஆட்டம் வந்துடும் எங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ,
இதே வார்த்தையே இப்போ பேசியிருந்துருக்கலாம்ல, பேச மாட்டாங்க.
என்ன அது ப்ரோ?
ஏன் கூட்டம் வந்துருக்காங்க இல்லை?
ஆ இப்போ சூரியனை மறந்துருச்சு. ஃப்ளைட்டு போடுவாங்க, அதை எடுக்க ப்ரோ தெரியுமா ப்ரோ உங்கள் இதில்?
அவ்வளோக்குலாம்
ஏதோ 10K வரைக்கும் போகும். 10.
இங்கிட்ட
இது மேலேயே தங்கிறியா? சாப்பாடுலாம் எப்படி அவன் வந்து கொடுத்தாங்க?
பார்த்து பார்த்து.
அங்கிட்டு இருக்கா ப்ரோ வழி? ஆமாம் அங்கிட்டு தான் இருக்கு, அங்கிட்டு தான் இருக்கு. ஏனி நம்ம வர்றோமா அங்கிட்டு தான் இருந்துச்சு.
ஆனால் இறங்கிடலாம், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இறங்கிடலாம்.
இப்போ ஏன் இப்படி ஏறுவதா?
ஏன் இப்போ இன்னும் கீழே வரும். இந்தா நமக்கு லைன் போட்டிருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. இந்தா ஒயிட் கலரில் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால நம்ம சேஃப்டியாக இறங்கிடலாம்.
ஆ
இந்த வழியா போயிருப்பாங்க.
இப்படி வந்திருக்கோம், தேவையில்லாமல் சுற்றிட்டோம்.
இந்த லைட்டு சர்ணாசுரதெல்லாம் தரமாக இருக்கு பாருங்க.
நமக்கு இங்கேருந்து எறும்பு மாதிரி இருக்கு இல்லையா?
ஏய், நல்லா தெரியுதுடா.
இங்கே மாதிரி என் வீட்லேயே புகை வருது. என்னடா மரத்துக்குள்ள வந்து இது சேஃப்டி இந்த இடத்துல தான் முக்கியமானது. இங்கிட்ட வந்துங்க, இதில் தான் முக்கியமாக வந்து மெதுவாக இருங்க. இதான் வழி முத்தாரு கேட்டது கண்டுபிடிச்சாச்சு. இந்த இருக்கான் படிக்கட்டு, வெற்றி படிக்கட்டு. இங்கே வர ஷூட்டிங் எடுக்கிறாங்க. வா, வெட்டிங் ஷூட் எடுப்பாங்க.
பேசாம இவங்களை டான்ஸுக்காண்டி கூட்டிட்டு வந்துருப்பாங்களோ?
ரீல்ஸ் காண்டி கொண்டு வந்திருப்பாங்க.
உங்களை போய் எப்படிடா இங்கே போட்டுட்டாங்க?
இங்கே ஒரு பயங்கரமான ரீல்ஸ் எடுத்துருக்காங்க என் கும்பல்.
ஹலோ, என்னடா
யா ரீல்ஸ் கும்பல்.
வெளியே இருக்கேன். யாரோ வாங்கடா அவங்கள. ஏ வலிமையா நிற்கணும்டா.
இப்போ கொஞ்ச நேரம் நிற்கலாம், ரிலாக்ஸ்.
நான் வர ஒரு அரை
தாங்கடா.
வா, உங்கள்கிட்ட இன்டர்வியூ கேட்டு பார்ப்போமா?
வேற 2K ஏதோ.
ஓகே, வாங்க போகலாமா?
MBBS.
ஐயா
இன்னொரு டவுட்டு கேட்டுட்டு வந்துருமா? நீட்டு எவ்வளோ மார்க்கு கேட்கணும்?
கேளு, கேளுங்க, நல்லபடியாக கேளுங்க. கேட்கலாம்ல, இதில் என்ன இருக்கு?
இருங்க இன்னொரு ஆட்டம்.
இன்னொரு டைம்லாம் போகக்கூடாது பாரு. பாய் நாங்கள் நம்ம கரெக்டான வழியில தான் போகிறோம்னு நினைக்கிறேன். அம்புக்குறிலாம் கரெக்டாக தான் இருக்குது. ஆத்தாடி வெறித்தனமாக படுக்கிறேன். நம்ம போல போல கூட்டம் வந்துருச்சு வர வர. இதுக்கு மேலே வந்திருக்கு, இவ்வளோ கூட்டம்லாம் வராது.
ஆமாம், நேரம் ஹாஸ்டலுக்கு போகணுமே, போகாமல் இருக்காங்க.
கேட்டு பார்த்தீங்களா? ஏப்பா உங்கள் வீட்டில் அம்மா அப்பா தேட மாட்டாங்களா?
ஏய் ஹாஸ்டல் ப்ரோ அவங்க.
கேட்டுருவோமா? அதான் இல்லை, ஒரு இதாக கிண்டலாக கேட்கறது சொல்கிறேன். இங்கிட்டு எங்கே அந்தா இருக்கா? ஓகே.
என்ன ப்ரோ கேட்டீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமானே கேட்டீங்களா?
ம் ஆ கேட்டேன்.
கேட்டது எடுத்துக்கலாம் வீடியோ மட்டும்.
முதல்ல பர்மிஷன் வாங்கிட்டு தான். அப்புறம் 2 பேர் மட்டும் பில்லிங்காக வந்தாங்க, மிச்சம் யாரும் பயந்தாங்க. வா வா பேசுவோம் அப்படின்னு அவங்க இது வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தோம்.
নিজের পয়সা হোটেলে কোনো দুটো পরোটা
இங்கே ஒரு Hindi. Bro bro excuse me, your from
Kolkata.
Kolkata. இங்கே எப்படி?
Bengali. இங்க Carpenter, the worker.
Which place? ஒர்க்கரா? Okay okay. என்ன ஒர்க்கு?
Carpenter.
Carpenter. Carpenter
எந்த கம்பெனி? What company?
கம்பெனியா இல்லை சும்மா? எந்த கம்பெனியில்?
Company.
சும்மா தமிழ்னு தெரியும் உங்களுக்கு.
Which company? Company name?
இல்லை வேலை பார்க்குற இடம்,
Company name
Work place.
Work place கொல்கத்தாவா?
Kolkata.
అదే ఇదే కంపెనీ, ఇదే కంపెనీ, కంపెనీ నేమ్
ஸோ இங்கே வந்து ஒர்க்குக்கு வந்திருக்கீங்க. ஓகே,
ஆ
SM decorator.
SMT போகலாம். Okay.
Raju, Raju area
எந்த area? area
Area area SP Nagar.
SCP Nagar.
SP Nagar. Okay, நல்லா இருந்துச்சா?
சரி ப்ரோ.
Which is place nice?
Nice.
Nice place.
Okay, வாங்க.
Reels.
I am YouTuber.
YouTuber
YouTuber
YouTuber yeah, Dinesh motovlog.
name?
Dinesh motovlog.
Ah yeah yeah, நீங்கள் வீடியோவில் வருவீங்க.
The subscribers
ah yeah, subscribe 4K.
Speaking reels.
हाँ
Speaking reels.
speaking
இல்லை, ஒரு language, ஒரு Language
Bengali. Bengali.
Bengal.
பெங்காலியா?
Bengali.
பெங்காலியில் ஹாய்ன்னு சொல்கிறதுக்கு என்ன?
ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். ஓகே ஐயா, ஓகே வாங்க, அப்படியே போகலாம் போகலாம் வாங்க, கேங்காக போகலாம்.
3.7K.
ஒரு sound sound. Yeah
Hello guys,
Hello guys, তো আপনারা দেখতে পাচ্ছেন আমরা নেমেছি
আমরা কলকাতা বাঙালি, হ্যাঁ আমরা কলকাতা থেকে এসেছি দাদু।
Bengal, Tamil, Bengal,
Bengali,
Bengal,
Kolkata, Howrah bridge,
Kolkata. Kolkata is tourist
Howrah bridge,
city of joy, tourist place, Howrah Bridge,
place. Which tourist place?
science city, eco park,
Victoria Memorial, Science City, Eco Park, Nicco Park,
Okay okay. Eco park. Okay.
and any more botanical garden, the Asian biggest tree,
Next? Garden.
খেলা বিল্ডিং,
இவ்வளோ பில்டிங்.
the 42.
Tamil Nadu பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உண்மையாக சொல்லுங்க.
Tamil
மதுரையோட ஃபுட்டு
food,
நல்லா நல்லா இருக்கா இங்கே? அங்கே உங்களோட favourite food?
favourite food paratha,
Parotta. ஓ வா, பரோட்டா சால்னா. வேற நெக்ஸ்ட்டு சாம்பாரா? எங்கள் ஊர் சாம்பார் உங்களுக்கு பிடிக்குமாய்யா? சரி தாயா. அம்மா தோசை. ஓகே, அம்மன் கடை தோசை. ம். வேற கறிக்கடை இது என்ன சிக்கன் மட்டனில்
pakoda.
Pakoda. ம். வா, இவ்வளோ பைக் வந்திருக்கு.